Hi guys, welcome to Trending Focus. செல்லக்குட்டி இந்த காஸ்டியூமில் வெளியே வரும்போது சின்ன குழந்தைங்கள்லாம் அடம் பிடிச்சி அழுதுகிட்டு இருந்துச்சு. என்னடா அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த அக்கா வச்சுருக்க ரெண்டு பிளாக் கலர் பலூன் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா கலர்ஃபுல் தேவதையாக இருக்குது நம்ம செல்லக்குட்டி. பாலிவுட்டே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் சும்மா சீரியலில் நடித்து செம்மையாக நம்ம ரசிகர்கள் பல பேருக்கு ட்ரீட்டு கொடுத்துருக்கு. இலைமுறை காயா அப்படியே பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தொப்புல கட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்மையாக டிவியில் ட்ரீட்டு கொடுத்துருந்த செல்லக்குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா இலைமுறை காயாகுது. நான் ஸ்ட்ரிக்டாகவே காயை காட்டுறேன் பாருங்கள். அடடா, இதை காயின்னு சொல்லக்கூடாது, பெரிய பழம்னே சொல்லணும். அப்படி காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்கு நம்ம மிருணாள் தாக்கூர் செல்லக்குட்டி. அடுத்து குதிரையை காட்டில் பார்த்துருப்ப, ரோட்டில் பார்த்துருப்ப, பெட்டில் பார்த்துருக்கியா, இப்போ பாரு அப்படின்னு சொல்லி கும்முன்னு உட்காந்துருக்கு நம்ம Meenakshi choudhary. அடடா, இது என்ன அழகுடா. மற்ற ஹீரோயின்ஸ்லாம் அக்கிலு காய் தொப்புள்னு காட்டி நம்ம ரசிகர்களை மூடேற்றும் போது செல்லக்குட்டி காஜி மும்மி மட்டும் ஃபேஸை வச்சே சும்மா நம்மளை மட்டை பண்ணி விட்டுருது. அட, எவ்வளோ பெரிய சாக்லேட்டு பூசணிக்காய் அப்படின்னு பார்த்தா வேறு யார், நம்ம pooja Hegde தான். சும்மா ஆறடி சாக்லேட்டாக வந்து நின்றுச்சு ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு செல்லக்குட்டி. அடுத்து சம்யுக்தா, சம்யுக்தாவா சமந்தாவா அப்படின்ற அளவுக்கு நம்ம ரசிகர்கள் டவுட் ஆகிற மாதிரி இருக்குது செல்லக்குட்டி. ஆமாங்க, சமந்தா எப்படி காட்டுமோ அதே மாதிரி காட்ட ஆரம்பிச்சிருச்சு நம்ம சம்யுக்தா செல்லமும். அதுவும் முயல்குட்டி ரெண்டுக்கும் சும்மா சூப்பராக காத்தோட்டமாக ஓப்பன் விட்டு கும்முன்னு வந்து நிற்கிது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உதடப்பாறையா, உதடு சும்மா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஜூஸியாக இருக்குன்னு. இந்த உதடு கீழ் உதடு தடித்த உதடு கிடச்சா எப்படி இருக்கும். கல்யாணத்துக்கு பின்னாடி கொஞ்ச நாள் ஆளை காணாமே நம்ம கீர்த்தி செல்லத்தை அப்படின்னு பார்த்தா கலக்கலாக வந்து நிற்கிது. ஆமாங்க, நெட்ஃப்ளிக்ஸில் செல்லக்குட்டி நடித்த அக்கா அப்படின்ற வெப் சீரிஸ் வந்திருக்கு. என்னது அக்காவா? அடங்கொக்கா மக்கா, செம்ம கிளாமராக இருக்குது. அடடா, அது கையை தூக்கும் போது பாடுறா அந்த பறந்து விருந்த அக்கில், அந்த அக்கில் கிடச்சா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்கள் யோசிக்கும் போதே சைடு வீல பாடுறா என்னோடய மாங்காய் எவ்வளோ பெருசாகிடுச்சு அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ப்ரொமோஷன்லேயே இப்படி காட்டுதே, அந்த வெப்சீரிஸில் இன்னும் என்னெல்லாம் காட்டும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மனக்கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன இருந்தாலும் ஸ்லீவ்லெஸில் வந்தாலே செல்லக்குட்டியோட ஆப்பிள் ரெண்டும் சும்மா துண்டாக தெரியுது. அதை விட செல்லத்தோட வாயை பார்த்தாலே நம்ம ரசிகர்கள் தண்ணி டேங்கு தானாக நிறைஞ்சு வழியும் போல், அந்தளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது செல்லத்தோட உதடும் வாயும். இப்போல்லாம் சீரியல் நடிகைகள் சினிமா நடிகைகளே மிஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம சுஜி ஆண்டி இருக்கே, ஆண்டி ஆண்டின்னு சொல்லாத அத்தைன்னு சொல்லு. அங்கே பாரியா பஞ்சு மெத்த மாதிரி இருக்குது, அதை அத்தைன்னு சொன்னால் தான் ஏன் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தானே சொல்கிறீங்க. ஆண்டி பார்க்குறதுக்கு சும்மா கோல்டன் கலர் ட்ரெஸ்ஸில் தங்கச் சிலை மாதிரி இருக்குது. கண்ணத்தை பாரியா சும்மா நெய்யில் சுட்டு வச்ச பண்ணு மாதிரி என்ன மாதிரி உப்பி போய் இருக்குது சூப்பராக. அடுத்து யாரா அந்த ஆண்டி அப்படின்னு டூ கே கிட்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஸ்னேகாவை ஆண்டியாக தான் இவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்மளை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் பல பேருக்கு ஸ்னேகா எப்பவும் பியூட்டி தான். அதுவும் இந்த மாதிரி செல்லக்குட்டி குத்தாட்டம் போடும்போது சைடில் தெரியும் இடுப்பு மடிப்பு அது ஒன்று போதுங்க தம்பியை தாலாட்டு பாட.
இடுப்பு மட்டுமா அழகாக இருக்குது. அங்கே பாரியா செல்லத்தோட உதடு உதடு அப்படியே சும்மா கோவப்பழத்தை உரிச்சு வச்ச மாதிரி இருக்குது. அப்படியே அக்கிலையும் காட்டியிருந்தா அமோகம். சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ்க அப்படின்னு சும்மா யாரும் பாட்டு எழுதலைங்க. அங்கே பாரியா ரெண்டு பாம் ரெண்டு என்ன மாதிரி இருக்குது. இந்த பாம் வெடிச்சா அவ்வளோதான், தம்பிக்கு பேராபத்து. தனி ரசிகர் பட்டாளமே வச்சுருக்க ஒரு நடிகை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆமாங்க, நம்ம பவித்ரா ஜனனி சீரியலில் வந்து செம்மையாக கலக்கு கலக்குன்னு கலக்குனாலும் இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சும்மா தாராளமாக தரிசனம் கொடுத்து அடடா மாம்பழத்தை பாடுறா, அக்கில் பாடுறா, தொப்புல பாடுறான்னு சொல்லி செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள், இந்த காஸ்டியூமோட செல்லத்தோட மாம்பழம் ரெண்டு எம்மா பெருசுரா எப்பா அப்படியே கையை தூக்கி அந்த கருத்தை அக்கில் காட்டினா வேறு லெவலில் இருந்திருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது அர்ச்சனா. அர்ச்சனா ஒன்றும் சும்மா இல்லைங்க. இந்த மாதிரி ஒன் சைடு மேங்கோவை ஓரமாக காட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வெறித்தனமாக டான்ஸ் ஆடும்போது அடடா அந்த உளுந்தோட தொப்புள் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பல பேரை ஏங்க வச்சுருக்காங்க. இந்த காஸ்டியூமில் மட்டும் இல்லை, எந்த காஸ்டியூமில் வந்து நான் ஆடினாலும் என்னோடய தொப்புளை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செம்மையாக காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி வாணி போஜன். அடா சின்னத்திரை நயன்தாரான்னு செல்லமாக ரசிகர்கள் சொன்னாலும் சொன்னாங்க, நயன்தாரா மாதிரியே காஸ்டியூமில் வந்திருக்கு. அடடா அந்த ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு அந்த கொழு கொழு அக்கில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அந்த அக்கில் கையை தூக்கி காட்டியிருந்தால் இன்னும் செம்மையாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி உதட்டை பத்து மட்டுமே நம்ம ரசிகர்கள் உஷ்ணத்தை கூட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்ணா சும்மா பண்ணு மாதிரி தான் இருக்குது இந்த செல்லக்குட்டிக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பிரணீதா ஓடி வரும்போது அடடா அந்த குலுங்குற தொப்புளை பார்க்குறதா இல்லை ஜம்ப் ஆகுற மாம்பழத்தை பார்க்குறதான்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கொசுவலை சேலையெல்லாம் எங்கேம்மா கிடைக்கிது, நம்ம கண்ணில் ஒன்றும் பட மாட்டேங்குது, யாரும் நமக்கு இப்படி காட்ட மாட்டேங்கிறாங்களேன்னு பல பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி பாப்பா பாப்பா ஒரு காலத்தில் பீப்பா மாதிரி வெயிட்டு போட்டுருந்துச்சு, நடுவில் பார்த்தீங்கன்னா வெயிட்டை குறைச்சி சும்மா சூப்பராக வந்து நிற்கிது. செல்லக்குட்டியே டஸ்கி பியூட்டின்னு இவ்வளோ நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தால் சும்மா தாறுமாறாக மில்கி பியூட்டியால் வந்து நிற்கிது. நீங்களே பாருங்கள், ஒன் சைடு ஓரமாக எவ்வளோ பெரிய பண்ணுடா அப்பா அப்படின்ற மாதிரி சூப்பராக கட்டி செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்கு Anjali. Always I like saree அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி இந்த ஃபோட்டோ போட்டிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி சேலையை கட்டினா நாங்களும் எப்பவும் லைக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் வச்ச கண்ணு வாங்காமல் சும்மா லைக்ஸை தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. சேலையில் மட்டும் இல்லை, இதுலேயும் நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி டீப்பாக ஒரு நெக்கை வச்சு ரெண்டு பக்கத்தை இறக்கம் காட்டி நம்ம ரசிகர்களை கிறக்கி விட்டுருக்கு. நீங்களே பாருங்கள், அஞ்சலி ஆல்வேஸ் செம பியூட்டி தான். அதுவும் மதகஜ ராஜா பார்த்து பல பேர் ஒரு மார்க்கமாக தான் தெரியுறாங்க. அக்கா வந்துட்டேன்டா பாருங்கடா அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி கீர்த்தி சுரேஷ் ஒய்யாரமாக நட நடந்து வர்றாங்க. ஆமாங்க, நெட்ஃப்ளிக்ஸில் வர்ற அக்கான்ற வெப்சீரிஸில் செல்லத்தோட கெட்டப்பே இதுதான். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்க. கண்டிப்பாக செல்லக்குட்டி எப்படி கையில் மைக்கை வச்சு தட்டிக்கிட்டு இருக்கோ அது மாதிரி நீங்களும் கடப்பாறையை தட்டு தட்டுன்னு தட்டுவீங்க, ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.